இதற்கு தடையாக யார் இருக்கிறார்கள்? RSS நோக்கத்துக்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? RSS நோக்கத்துக்கு தடையாக அகில இந்திய அளவிலே தடம் பதித்த ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. அனைத்து மாநிலங்களையும் தடம் பதித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. உங்களை எல்லாம் நான் மிகுந்த பணிவோடு, அன்போடு, பொறுப்போடு எச்சரிக்க விரும்புகிறேன். 2024க்கு பிறகு ஜனநாயக முறை, ஜனநாயக தேர்தல் இந்த நாட்டிலே நடைபெற வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை டெல்லியில் இருந்து பதவியிலிருந்து அகற்ற வேண்டும். திரு நரேந்திர மோடி அவர்களை பதவியிலிருந்து அகற்ற வேண்டும். இப்ப இந்தியாவில் பல பிரதமர்கள் இருந்திருக்கிறார்கள். டாக்டர் மன்மோகன் சிங் இருந்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியிலே வாஜ்பாய் கூட இருந்திருக்கிறார். அவர்கள் நோக்கமெல்லாம் நமக்கு அதிகாரம் இருக்கிறது, நமக்கு பொறுப்பு இருக்கிறது, இந்த பொறுப்பையும் அதிகாரத்தையும் பயன்படுத்தி மக்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் என்று முயற்சித்தார். பல நன்மைகளை செய்தார்கள். பல நன்மைகள் செய்யும் பொழுது சில தவறுகளும் நடந்திருக்கலாம். ஆனால் திரு நரேந்திர மோடியை பொறுத்தவரையில் நன்மை செய்ய விரும்பவில்லை. நன்மை செய்வது அவருடைய நோக்கமல்ல. அவருடைய நோக்கம் ஒன்றுதான். அவர் சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் கட்சி, தாய் அமைப்பு RSS இயக்கத்தினுடைய நோக்கங்களை நிறைவேற்றி இந்தியாவை இந்துத்துவ நாடாக, இந்தி மொழி பேசும் நாடாக, இந்துக்கள் அல்லாத மக்களெல்லாம் இரண்டாம் தர குடிமக்களாக இருக்கும் நாடாக, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே மொழி, ஒரே பழக்க வழக்கம், ஒரே கட்சி, ஒரே பாஜக, ஒரே தலைவர் என்று சர்வாதிகாராக நாட்டுவதுதான் அவர்களுடைய நோக்கம். யார் வடித்து தந்த அரசியல் சாசனம்? அண்ணல் அம்பேத்கர் வடித்து தந்த அரசியல் சாசனம். அந்த அரசியல் சாசனத்திலே அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா RSS என்று ஒரு அரசியல் சாசனம் இருக்கிறது. RSS தலைவர்கள் எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள், கட்டுரை எழுதியிருக்கிறார்கள், நூல் எழுதியிருக்கிறார்கள், அவர்களை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுக்கு அம்பேத்கருடைய அரசியல் சாசனத்திலே நம்பிக்கையே கிடையாது. சாதி மத பேதமற்ற சமுதாயத்திலே அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. வர்ணாசிரம தர்மத்திலே தான் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மேட்டுக்குடி, அடுத்த குடி, அடுத்த குடி, பிறகு சூத்திரக்குடி, அதற்கு கீழே தலித் குடி என்று வர்ணாசிரம தர்மத்திலே தான் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதே ஒழிய அரசியல் சாசனத்தின் 14வது பிரிவு சாதி மதம் பேதமில்லாத சமுதாயத்தை அமைப்போம் என்பதிலே அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்தியா பல மொழிகளை கொண்ட நாடு. அனைத்து மொழிகளுக்கும் சம அந்தஸ்து, சம உரிமை, சம வாய்ப்பு, அனைத்து மொழி மக்களும் இங்கே சகோதரத்தோடு வாழ வேண்டும் என்பதிலே அவர்களுக்கு நம்பிக்கை கிடையாது. இந்தி மொழி ஒன்றுதான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும். மற்ற மொழிகளெல்லாம் வீட்டில் பேசலாமே ஒழிய அரசு மொழியாக, ஆட்சி மொழியாக, வழக்கு மொழியாக, நீதிமன்றம் மொழியாக, அரசு குறிப்புகளுடைய மொழியாக, அரசு கோப்புகளின் மொழியாக இந்தி ஒன்றுதான் இருக்க வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம். அனைத்து மதங்களுக்கும் சம உரிமை. இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், யூதர்கள், பார்சிக்கள் என்ற அனைத்து மத மக்களும் இந்தியாவிலே வாழ வேண்டும் என்றுதான் அம்பேத்கரும் மகாத்மா காந்தியும் கனவு கண்டார்கள். RSS இயக்கத்துக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. RSS இயக்கம் என்பது இது இந்து நாடு, இந்தியா என்பது இந்து நாடு. இந்த இந்து நாட்டிலே இந்துக்கள் தான் உரிமை பெற்றவர்கள். முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள் இவர்களெல்லாம் இந்துக்கள் அல்ல. இந்து மதத்திலிருந்து மாறியவர்களாக இருக்கலாம், 6-7 தலைமுறைகளுக்கு முன்பு மாறியவர்களாக இருக்கலாம். அவர்கள் இந்து மதத்துக்கு திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்வோம். இஸ்லாமிய மதத்தை, கிறிஸ்துவ மதத்தை, மற்ற மதங்களை பின்பற்றுபவர்களாக இருந்தால் அவர்களுக்கு முழு உரிமைகள் கிடையாது. அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக அவர்களை நடத்த வேண்டும். இதுதானே RSS தலைவர்களுடைய எழுத்து, RSS தலைவர்களுடைய பேச்சு. இதை யாரும் மறுக்க முடியாது, மறுக்கவும் மாட்டார்கள். அவர்கள் ரகசிய நோக்கம் என்னவென்றால் இந்தியாவை இந்துத்துவ நாடாக, இந்தி மொழி பேசும் நாடாக, பல வர்க்கங்கள், பல வர்ணங்கள், பல ஜாதிகள் உள்ள நாடாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது அவர்கள் நோக்கம். மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதற்கு தடையாக யார் இருக்கிறார்கள்? RSS நோக்கத்துக்கு யார் தடையாக இருக்கிறார்கள்? RSS நோக்கத்துக்கு தடையாக அகில இந்திய அளவிலே தடம் பதித்த ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. அனைத்து மாநிலங்களையும் தடம் பதித்த கட்சி காங்கிரஸ் கட்சி. பல மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி. ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் ஆகிய இந்தி மொழி பேசும் மாநிலங்களிலே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி.